எல்லாருக்கும் வணக்கம். சோதனா,
இன்றைக்கான டாபிக் வந்து இந்த யூஎஸ் ட்ரம்ப் இருக்கார்ல சார், ட்ரம்ப் வந்து ரெண்டாவது வாட்டி உள்ளே வந்துட்டார். சவுதி அரேபியா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்து மிங்கிள் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அதுதான் இன்றைக்கான டாபிக். இது ரெண்டுத்துக்கும் என்ன கோரிலேஷன்னு தெரில.
ம்
ஆனால் சவுதி வந்து ரொம்பவே ஒரு பெஸ்ட்டாக போகுது அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் முடிச்சிட்டாங்க. எனக்கு அது ஒரு குழப்பமாக இருந்துச்சு. ஸோ அது என்ன அப்படின்ற சினாரியோ வந்து பார்க்கலாம். ட்ரம்ப் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகிறாரு சார் ரொம்ப நாளமாக. இந்த யூஎஃப்சி ஈவெண்ட் இருக்குல்ல, இந்த பாக்ஸிங் பாக்ஸிங்கில் வராது அது, யூஎஃப்சின்றது அது ஒரு ஃபைட் வரும், அது சாம்பியன்ஷிப் அந்த அந்த இதுல வராரு.
ம் ம்
எலான் மஸ்க் வந்து இரநூத்தி எழுபது மில்லியன் டாலர் வந்து செலவு பண்ணியிருக்காராம் சார் ட்ரம்ப்பை எலெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது ஒரு பக்கம் ஓடுது. அஷீர் அல் ரு ருமாயுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா இந்த ஹெட் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட், அவர் வந்து ஃபண்டு, அந்த ஃபண்டுக்கு ஹெட் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுக்கு அவர் தான் ஹெட்டு.
ம்
இது என்ன அப்படின்னா சவுதியோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபண்டு ஒரு பெரிய ரோல். அதாவது இவங்க அந்த க்ரௌன் பிரின்ஸ் இருக்காங்கல்ல, முகமது பின் சல்மான், அதேமாரி அவர் எவ்வளோ வந்து மெயினோ அதே அளவுக்கு இவரும் மெயின் அந்த பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட்டில்.
ம் ம்
ஸோ இவர் ஒரு பக்கம் இருக்கார். இதையெல்லாம் தாண்டி எலான் மஸ்க்கும் ட்ரம்ப்புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சவுதியோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க சவுதி வந்து இவங்க மேலே.
ம்
இது என்ன மேட்டர்னு தெரியல. அண்ட் then ஒரு ஹோட்டல் சார், டிசி ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல், அதில் வந்து ஐநூறு ரூம்ஸ் வச்சு ட்ரம்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க.
ம் ம்
அதோட ஒர்த்தே வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் மில்லியன் டாலராக இருக்குது. இது கொடுக்குறவங்க சவுதி. இது ஒரு பக்கம் போகுது.
ம்
அண்ட் then இப்போ ஸ்போர்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சவுதியோட ஃபியூச்சர் பிளானாக இருக்குது.
ம்
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா நான் பார்த்தேன்.
ம்
ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் ஃபீஃபா வேர்ல்டு கப் நடக்க போகுது, இன்னும் எவ்வளோ வருஷம் இருக்குது. அதுக்கு இப்போயே பிளான் போட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் நடக்க போகுதுன்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. இது ஒன்று. அதேமாரி இந்த யூஎஃப்சி, கல்ஃபு, அப்புறம் ஃபீஃபா, இது எல்லாத்துலேயும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டிங்க வந்து போட்டுகிட்டே வரும்போது அடு அடுத்த ஸ்போர்ட்ஸான விஷயம்லாம் வந்து பண்ணுறாங்க. இந்த ஃபார்முலா ஒன்று, இ ஸ்போர்ட்ஸு. இ ஸ்போர்ட்ஸ்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம பப்ஜி ஃப்ரீ ஃபயர்லாம் இ ஸ்போர்ட்ஸில் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க, ஆன்லைன் ஸ்ட்ரீமிங்.
ம்
அது அது ஒரு பக்கம். ரெஸ்லிங்கு, சைக்கிளிங்கு, இது எல்லாத்துலேயும் வராங்க. உமன் டென்னிஸ் இதுலேயும் இருக்குது. கிட்டத்தட்ட ஆ கால்ஃப் அதுதான் சார் மெயின், அதுதான் மறந்துட்டேன்.
கால்ஃபு. ம் ம்
கால்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் போகுது. இது இல்லாமல் கரெக்டாக தொள்ளாயிரத்தி பத்து ஸ்பான்சர்ஷிப், அதாவது நைன் டென், அது வந்து அந்த அளவுக்கு ஸ்பான்சர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா அக்ராஸ் the world ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்காங்க சவுதி அரேபியா. இது வந்து ஃபியூச்சர் பிளான், இப்போ இல்லை, பண்ணி வச்சிருக்காங்க, அது அப்படியே ரன் அப் ஆக போகுது. ஸோ இதை வந்து சவுதி என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இன்வெஸ்டிங் அப்படின்றாங்க. ஆனால் அதர் கண்ட்ரிஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு ஸ்போர்ட்ஸ் வாஷிங் அப்படின்ற மாரி வந்து ஒரு ட்ரோல் போட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதோட இன்னொரு மெயின் மேட்டர் வந்து உள்ள வருது சார். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து பார்த்தோம்னா டெபுட்டி க்ரௌன் பிரின்ஸாக இருந்தவர் வந்து பார்த்தோம்னா முகமது பின் சல்மான். இவன் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டராக இருக்காங்க, இந்த சிங்கிள் லார்ஜஸ்ட் இன்வெஸ்டர்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு அது நிறைய விஷயம் இருக்கு சார், அதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன்.
ம் சிலிகான் வேலி எப்போ என்ன பண்ணுது? ம் ஆ பண்ணுவார்.
ஸோ இதெல்லாமே ஒரு பக்கம் போகுது.
ம்
இது எல்லாத்த விட ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் நோட் பண்ணது இந்த ட்விட்டர் இருக்குல்ல, இந்த ட்விட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுதி இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஒரு நியூஸாக இருந்துச்சு.
ம் ம்
அது என்ன அப்படின்னா இந்த ட்விட்டர் வந்து ட்விட்டருக்கு இப்போ இருக்க எக்ஸ் இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த ட்விட்டருக்கு அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சவுதி கிங்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லார்ஜஸ்ட் ஸ்டேக் ஹோல்டராக இருந்தாங்க. சரி, அந்த ஸ்டேக் ஹோல்டர் தான் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு ஸ்டேக் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க சிஇஓ, கோ ஃபவுண்டர் இவங்களோட அதிகமாக ஸ்டேக் வச்சிருந்தாங்க சவுதி அப்பவே. இப்போ இந்த முகமது பின் சல்மான் இருக்காங்களா, அவங்க எம்பிஎஸ்ன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் இருந்துச்சு, நம்மளும் அதை ஷார்ட் ஃபார்ம் எடுத்துக்கலாம். எம்பிஎஸ் அவன் வந்து ஒரு கீ அட்வைசர் வச்சிருக்கான் சார். அது வந்து இந்த ட்விட்டருக்குள்ளே ஒரு ஸ்பை மாதிரி உள்ளே விட்டுருக்காங்க. உள்ளே விட்டால் அந்த ட்விட்டர் ஹெட் குவார்டர்ஸ் இருக்குல்ல, அதில் அந்த சான் பிரான்சிஸ்கோவில் அதில் உள்ள விட்டுருக்காங்க.
ம் அவன் ஸ்பை இல்லைடா, இவன் பணம் போட்டிருக்கான்ல, அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு அது மாதிரி ஒரு கண்ணு வச்சிருக்கான்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆ ஆ ஆ அந்த ஒரு மாதிரி கண்ணு. சரி, அதான் ஸ்பை, அவங்க நோட் பண்ணதான் நான் நோட் பண்ண முடியும்.
ஆ அது வந்து ப்ராபகேண்டா வீடியோ. ம் சொல்லு.
சரி, அதில் வந்து பார்த்துருக்காங்க. இப்போ வந்து ட்விட்டரோட சிஇஓக்கே ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோளாறு, ஆள் உக்கா உள்ளே உட்காந்துருக்கான், இன்னும் ட்விட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரியும்.
இந்த மாதிரி ஒரு ஆள் உள்ள உட்காந்துருக்கான். ம்
டக்குன்னு பார்த்தா அது ட்விட்டரே ஒரு பேங்க் கரப்சி அந்த மாதிரி ஸ்டேஜில் போயிட்டு அவன் அதை வெப்பனைஸ்டுன்னு சொல்கிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை.
ம்
அதனால் அந்த பேங்க் கரப்சி மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது அவங்க அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டு வாங்க, நம்ம பேங்க்ல எடுத்துக்குவாங்க, அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி வெப்பனைஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ட்விட்டரோட சிஇஓ சரி இதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கப்புறம் அது திருப்பி பப்ளிக் வந்து அதை மஸ்க் வாங்கும்போது அதுக்கும் காசு கொடுத்தது சவுதி. ஸோ இது எல்லாமே ஒரு பக்கம் நடக்குது. இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்தால் தான் நமக்கு புரியும். இதை முடிச்சிடலாம், சிம்பிளாக முடிச்சிடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சனபிள் த வெஞ்சர் கேபிட்டல்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி அவன் வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த அமெரிக்காவில் இருக்க இந்த பெரிய டெக் கம்பெனிஸ் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், ஏஐ கம்பெனிஸாக இருக்கட்டும், இந்த சர்வேலன்ஸ் மீடியா, நம்ம சொல்கிற டாப் கம்பெனிஸ் எல்லாமே, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சவுதி இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு மாதிரி நியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. இது இல்லாமல் இந்த ட்ரம்ப்போட மருமகன் தான் சார் அவர், அவர் வேலை வேறு நிறைய டூ பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் வேறு இந்த சவுதியில் பண்ணி அது ஒரு பக்கம் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு சார்.
ம்
ஸோ இது எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. இப்போ கன்க்ளூஷன் வரலாம் சார். இப்போ கன்க்ளூஷன் என்னன்னா, சவுதி ட்ரம்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வைக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க, மஸ்கும் ட்ரம்ப்பை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதை தாண்டி சவுதி வந்து யூஎஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அது ஒரு மாதிரி போகுது. அப்புறம் இந்த சவுதிக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய டீல்ஸ் நடக்குது. இந்த ட்ரம்ப் போய் பேசுறாரு வெப்பனைஸ் டீல், இந்த நீ மாற்றி நான் மாற்றிக்கிறேன், இது இவ்வளோ இது இவ்வளோ அப்படின்றதெல்லாம் பேசிட்டே இருக்காரு. ஒரு இடத்துல வந்து ஏன் நீங்கள் சவுதியை சவுதி அமெரிக்கா இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது முக்கியம் போது சவுதி இல்லை எனக்கு அமெரிக்கா தான் முக்கியம்னு அங்கே வர ஒரு பக்கம் பேசி விட்டுறாரு. அந்த டைம்ல இந்த பைடனுக்கும் சவுதிக்கும் ஏதோ ரிலேஷன்ஷிப்லாம் நடந்து அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும்போது இந்த ட்ரம்ப்போட மருமகனை சுற்றி இன்னும் நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. அவர் வந்து இங்கே சவுதியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஒரு மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தப்பாக பண்ணிட்டாரு, அதை நம்ம வந்து சீஸ் பண்ணோம், அவர் வந்து இந்த ஆளுமை சரியில்லை அப்படின்றதெல்லாம் வந்து போகுது. ஸோ இதுதான் அந்த இது two billion dollar of investment வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஓவரால் புரிய வந்திருக்குது என்னன்னா, இந்த சவுதி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ட்ரம்ப்புக்கு பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து அவங்க ஓவரால் எப்படி முடிச்சிட்டாங்க அப்படின்னா, சவுதி வந்து ட்ரம்ப் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி யூஎஸ்ஏ வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்கிடுவாங்களோ அப்படின்றது ஒரு மாதிரி நியூஸாக போகுது.
ம்
ஸோ இது இது வந்து குளோபல் லெவலில் என்ன என்ன சுச்சுவேஷனில் இருக்குன்னா, நெக்ஸ்ட் அமெரிக்காவோட சவுதி அரேபியா மாறலாமா அப்படின்றது ஒரு டவுட்டாக எனக்கு வந்தது. இப்போலாம் அப்படின்னா நாங்கள் போயிட்டு ச சவுதியில் வர கம்பெனிஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்ல அந்த மாரி அப்படி போயிட்டோம். ஸோ இது என்ன சார் மேட்ரு இது?
உங்களுக்கு ஃபஸ்ட் நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, அமெரிக்காவுக்கும் சவுதிக்கும் ரொம்ப நாள் ரிலேஷன்ஷிப் இருக்குது.
ம்.
இது இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை, ட்ரம்ப்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ரிலேஷன்ஷிப் இருக்குது. அது எதுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா, எண்ணெய், ஆயில்.
ஆயில்.
அது வந்து சவுதியில் கண்டுபிடிச்சாங்க. அது வந்து அந்த டமாம் ஏரியாவோட பெரிய ஆயில் ஃபீல்ட் கண்டுபிடிச்சாங்க. இந்த குவைத்து அதுவே டவுன் வரும்போது அந்த ஹோல் சைடில் வந்து ஃபுல் ஆஃப் ஆயில்.
ம். ம்.
அங்கே தான் Saudi American oil company Aramco setup பண்ணாங்க. அப்போலேருந்து சவுதிக்கும் யூஎஸ்க்கும் இப்படி கனெக்ஷன் வந்து கொடுத்து, சரியா?
ஒரு கனெக்ஷன். ம்.
சவுதிக்கு வந்து பணம் தேவை. ஆயில் வரதுக்கு முன்னாடி ஒரு பிச்சைக்காரன் ஊராக இருந்தது.
சவுதி.
ஆமாம், யாருமே கண்டுக்கவே இல்லை.
ஓகே.
ஆனால் ஒன்றுமே கிடையாது, வெறும் மண்ணு தானே.
ஆ, ஆ, ஆ. ஆமாம், டெசர்ட் தானே.
ஆமாம், ஒன்றுமே இல்லை.
ம்.
ஆனால் யாரும் கண்டுக்கல, யாரும் அங்கே பணமும் போட மாட்டோம், யாரும் அங்கே போகவும் மாட்டோம்.
ம், ம்.
அந்த எண்ணெய் கண்டுபிடிச்சதுனால அவனுக்கு முதல்ல புரியல, இந்த எண்ணெய் என்ன இவ்வளோ பெருசு.
ம்.
ஏன்னா ஒட்டகம்லாம் தானே போயிருந்தான், குதிரை ஒட்டகம், எண்ணெய்க்கு வேல்யூ தெரியல.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அப்புறம் மெதுவாக அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது, எண்ணெய்க்குன்னா இவ்வளோ வேல்யூ இருக்குது, பணம் இவ்வளோ.
ம். ம்.
சரியா? ஏன் ஆமாம், முதல்ல வந்து அம் அமெரிக்கன்காரங்கெல்லாம் எண்ணெயை இப்படி வாங்கிட்டு ஸ்ட்ரா போட்டு சுருட்டிட்டு இந்த இவங்களுக்கெல்லாம் சும்மா ரெண்டு மூணு சொப்புக்கு விளையாடுறதுக்கு ஒரு பொம்மை கிம்மை எல்லாம் கொடுத்துட்டு எடுத்துன்னு போயிருந்தாங்க எண்ணெய்.
கொடுக்குறாங்க. ம்.
அப்புறம் மெதுவாக உஷாரானாங்க சவுதிஸுங்க. ஏய், இந்த எண்ணெய்னா பயங்கர பணம்டா, எங்கேருந்து பணம் எடுத்து நாங்கள் பயங்கரமாக சம்பாதிக்கிறோம், எனக்கும் கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லி பேரம் பேசிலாம் இப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஆயிருக்கு, சரியா?
ம். ம்.
நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது இதில். இப்பயும் பார்த்தோன்னா ஹிஸ்டாரிக்கலாக எல்லா ரிபப்ளிக்கன் கவர்மெண்ட்டும் வந்து will be pro Saudi.
ம். ம்.
Democratic கவர்மெண்ட்ஸ்லாம் usually will be not so friendly to Saudi.
ம். Okay, okay.
Saudi is also prefer Republicans to Democrats.
ம்.
ஏன்னா ரிபப்ளிகன்ஸ் வந்து பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்லி, ரிபப்ளிகன்ஸ் வந்து பணம் தான் முக்கியம்.
ம். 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 ம்.
அதுமாரி ஒரு ஐடியா இருக்குது, சரியா? That's the வே ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குது. ஸோ அந்த ஸ்டீரியோ டைப்னால you can see that Republicans usually will lean. சவுதிக்கு என்ன ஆஃபர் பண்ணாங்கன்னா, நீ வந்து இந்த ராஜாங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அடியில் நிறைய பேர் இருக்காங்க, இவங்க எல்லா பணமும் இவங்க இவங்க வச்சுட்டாங்க.
ம்.
ஒரு ஊருக்கு வர பணம்னா இந்த ராஜாங்கெல்லாம் வச்சுக்கிறாங்க.
ம். அது ராஜா கையிலே இருக்கு.
ஆமாம், மக்களுக்கெல்லாம் போய் சேரவே இல்லை.
ம்.
ஒன்று என்ன ஆகும், அந்த மக்கள்லாம் கோவ கோவப்படுவாங்கல்ல, நீ எல்லா பணத்தையும் எங்கள் ஒன்றுமே கொடுக்குறீங்கன்னு.
ம்.
ஸோ அதனால தான் யூஎஸ் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க இந்த பாப்புலேஷனை கண்ட்ரோல் வச்சுக்கிறதுக்கு.
எந்த பாப்புலேஷன் சார்? புரியல.
சவுதி பாப்புலேஷனு கொஞ்சம் கொஞ்சம் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு.
ம்.
அப்புறம் American presence, military presence is there in Saudi Arabia.
ம்.
ஒரு பிக்கஸ்ட் பேஸ் வந்து சவுதி அரேபியாவில் தான் இருக்குது.
ஆமாம் சார். அதான் எட்டாயிரம் பேரும் நம்ம உள்ளே இருக்காங்க போல்.
ஆமாம் ஆமாம். ஸோ ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் இருக்குது இதில்.
ம்.
இப்போ என்ன இருக்குன்னா, வேர்ல்டு எக்கானமி வந்து பொதுவாக ஆயில் விட்டு போயின்னு இருக்கு.
எது இந்த ஈவி அந்த மாரி காரணத்தினாலயா சார்?
ம் ஈவினால.
ம்.
ஆனால் ஒன்று மாத்திரம் எல்லாருக்கும் மக்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குது, ஆயில் வந்து ஈவி நம்ம பெட்ரோல் மாத்திரம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். ஆயிலேருந்து வர்றது எல்லாத்துலேயும் வருது. ஒன்று பிளாஸ்டிக்கு, ஒன்று மருந்து, எல்லாத்துலேயும் ஆயில் இருக்குது, சரியா?
ம். ம்.
ஒன் ஃபுட் கலரிங்கில் கூட ஆயில் ஆயில் இருக்குது. சும்மா ஐசி இன்ஜின் போயிடுச்சுன்னா உடனே ஆயில் காணாமல் போய்டாது.
ம்.
ஆயில் தான் தேவை. ஆயில் எப்படி காணாமல் ஃபஸ்ட்டு காணாமல் போகும்னா, ஃபைனலாக வந்து ஆயில் வந்து பூமியில் இருக்காது. இருக்க பூமியில் இருக்க ஆயில்லாம் சவுதி வெளில எடுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
ம்.
இப்போ யூஏஇயில் தான் ஆச்சு.
ம்.
அவங்ககிட்ட சவுதியில் அளவுக்கு எண்ணெய் இருந்தது மாரி இல்லை, அதோட கம்மியாக தான் இருந்தது.
ம்.
ஸோ இனிஷியல் நிறைய எண்ணெய் கேஸ்லாம் எடுத்தாங்க. அவங்ககிட்ட கேஸ் தான் ஜாஸ்தி இருந்தது, சரியா?
ஓகே. ஆ. ஓகே. ஆ.
அதெல்லாம் எடுத்துட்டாங்க. அந்த பணத்தை எடுத்து அவன் உடனே துபாய் கட்டினான்,
துபாயே கட்டிட்டாங்க.
சரியா? அது ஒன்றும் இல்லாமல் ஒரு காட்டு மரம் விழுந்தது.
ஆ.
அங்கே வந்து நிஜமாக சொல்கிறேன், நீ துபாய் ஃபோட்டோலாம் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி எடுத்து பார்த்தேன்னா ஒன்றுமே இருக்காது, ரெண்டே ரெண்டு தெருவு தான் இருக்கும்.
ம், ம், ம். <laughs> அது கூட அந்த மண் ரோடு மாரி இருக்குமா?
சரியா?
அதான் அதான் அதான்.
கரெக்ட். சரியா? நான்லாம் சவுதியில் எங்கள் அப்பா என்னை கூட்டியும் போது ஏர்போர்ட் கூட கிடையாது, வெறும் டென்ட்டு தான் ஏர்போர்ட்.
ம், ம்.
அப்போ வந்து ரன்வேல வந்து ஒட்டகம்லாம் ஓடின்னு இருக்கும். சரியா? பிளே ஆமாம், பிளேன் லேண்ட் ஆகும்போது அவங்க உடனே ஜீப்பில் வருவாங்க, அந்த ஒட்டகத்துலாம் துரத்தி கொடுத்துக்கு.
ரன்வேல. ஆ.
அந்த ஒட்டகம் நாராட்டா அந்த ஒட்டகத்தை சுட்டுடுவான், எடுத்துன்னு போயிடுவான். ஏன்னா பிளேன் லேண்ட் ஆகணும்ல.
<laughs> Okay, okay.
அந்த மாரி இருந்த ஊர் இப்போ எப்படி இருக்குது, அதனால் நம்ப மாட்டாங்க நிறைய பேர். அதான் ஆயில் பணம்
சரி, நம்ம அது இமேஜஸ் எங்கன்னா கிடைச்சா போடுவோம்.
போடு, கிடச்சுதான் போடு. ஸோ இந்தமாரி ரிலேஷன்ஷிப்பில் இப்போது அந்த ஆயில் கரன்சி போயின்னு இருக்கு. ஸோ இந்த புது பிரின்ஸ் வரான், அவன் வந்து இப்போது சவுதி எக்கானமி வந்து பிவட் பண்ணணும், மாற்றணும், ஆயில் டிபெண்ட் இல்லாமல்.
மாத்தணும். ம்.
ஸோ அவன் வந்து இப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த வெஸ்டர்ன் பக்கம் இருக்குல்ல, இந்த வெஸ்டர்னா இல்லை இல்லை இந்த பக்கம் ஆயில் பெல்ட்லாம் இங்கே கத்தார் பஹ்ரைன்லாம் இருக்குல்ல, சவுதிக்கு இந்த பக்கம் ரெட் சி பக்கம், ஈஜிப்ட் பக்கம், அந்த பக்கம் நான் வந்து துபாய் பார்ட் டூ ஆக்குறேங்களாம்.
வெஸ்டர்ன்னா இந்த அமெரிக்கா தானே? ஓ ஓகே, ஓகே. ஆ ஓகே, ஓகே. ஓகே புரியுது. அதுவும் அதே மாரி டெசர்ட் தானே?
சரியா? அங்கேயும் ஒன்றும் கிடையாது.
ஆ ஆமாமா. அதான்.
சரியா?
ம்.
ஆனால் அங்கே ரெட் சி இருக்குது.
ம்.
ரெட் சி வந்து it's better ocean sea than Persian Gulf. Persian கல்ஃபில் ஒரு இடம் கிடையாது.
ம்.
சரியா?
இல்ல சார் புரியல. ரெட் சீனா என்னது? பெர்சியன் கல்ஃப்னா என்னது?
தேவை நீ மேப் வந்து ஸ்க்ரீனில் போடு. சரியா? அப்போ தான் நம்ம மக்கள் இந்த வேலை இதில் வரைகிறேன்.
ஆ சரி சார்.
உனக்கு சிம்பிளாக வரையணும்னா இதுதான் இங்கே இந்தியா இருக்குது. சரியா?
ஆ.
இது ஆஃப்ரிக்கா, ஈஜிப்ட் இங்கே.
ம். ஆமாமா. ம், ம்.
சரியா? ஈஜிப்ட் இங்கே இருக்குது, இஸ்ரேல் இங்கே இருக்குது, சவுதி அரேபியா இங்கே இருக்குது. இதுதான் பர்ஷியன் கல்ஃபு.
ம். Okay, okay. ஆ.
சரியா? இந்த கல்ஃப் வாட்டர்ஸில் ஒரு இடம் கிடையாது.
ம்.
இங்கே ரெட் சி இருக்குல்ல, இங்கே வந்து வாட்டர் is very beautiful.
ம்.
இங்கே நிறைய ஃபிஷ்லாம் இருக்குது, கோரல்ஸ் இருக்குது.
ஓ! அந்த மாரி. ஆ புரியுது, புரியுது.
ஆமாம், கோரல்ஸ்லாம் இருக்குது.
ம்.
So this is a much better place to do development. நான் தான் இந்த ஏரியாவை பிக் பண்ணியிருக்கிறது.
ம்.
இந்த ஏரியாவில் வந்து துபாய் பார்ட் டூ கட்ட போகிறாரு, துபாய் காம்படிஷனாக கட்ட போகிறாரு.
ம்.
முக்கால்வாசி துபாய் பணமேலாம் வந்து துபாய் எக்கானமி கொலாப்ஸ் ஆச்சுல, அது சவுதி தான் பணம் போட்டு சேவ் பண்ணான் துபாயை.
ம். ம். ம்.
ஸோ முக்கால்வாசி நீ பர்ஜ் கலீஃபா டவர்லாம் பார்க்குறல, அதெல்லாம் கலீஃபா டவர்லாம் சவுதி அரேபிய பணம் தான்.
ம். <chuckles> ம், ம்.
ஸோ துபாயிலே நிறைய சவுதி பணம் இருக்குது. ஸோ இங்கே துபாய் பார்ட் டூ கட்ட போகிறான், which is even closer to Europe than Dubai.
ம். Dubai. Okay. ஆ.
சரியா? யூரோப்லேருந்து துபாய்க்கு வரதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான், இங்கே வரதுக்கு ரெண்டு மணி நேரம் தான் ஆகும்.
கம்மி. ஆ.
ஸோ இங்கே கட்ட போகிறேன், இங்கே டூரிஸ்ட் ஹப்பாக்க போகிறேன்.
ம்.
ஸோ டூரிஸ்ட் ஹப் யூரோப்பியன்ஸ்க்கு என்ன பிடிக்கும்? வெள்ளைக்காரனுங்களாம் ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும்.
ஸ்போர்ட்ஸ். அதுவும் இந்த கல்ஃப் தான் நம்ம நெறைய வீடியோஸ்ல பார்த்துருப்போம்.
ஆமாம், என்டர்டெயின்மெண்ட்.
ம்.
ஆமாம், என்டர்டெயின்மெண்ட். அதான் வில் ஸ்மித்லாம் ஃப்ரெண்டாகி இருக்கான்.
ம்.
உன்னோட டிஜே காலித் வந்து அவனும் கத்தின்னு இருக்கான்.
<laughs>
சரியா? அவனும் அவன் இன்ஸ்டாகிராம்லலாம் போட்டு காமிச்சுருக்கான், நான் சவுதிக்கு வந்தேன், ஹஜ் பண்ணேன், பாருங்க இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
Instagramல போட்டுருக்காங்க. ம். இது கூட ஒரு இன்வெஸ்ட்மென்ட் ஸ்டைல்னு சொல்லலாம்ல. இப்ப தோ நம்ம ஊர்லயே வந்து துபாய்க்கு அம்பாசடர்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே துபாய்க்கு வாங்க அப்படின்னு welcome பண்றாங்கல்ல. ஆ.
அதே தான் இங்கே பண்ணுறாங்க. சரியா?
அது வந்து வெஸ்டர்ன்ல.
அதனால தான் he spending lot of money in sports.
ம்.
Football டீம்லாம் வேலைக்கு வாங்கிட்டு இருக்கான்.
ம்.
இப்போ நெய்மார் வந்து எக்ஸிட் ஆகிட்டான்.
ஆ ஆமா, ஆமா. ம்.
ஆமாம், சவுதி அரேபியன் ஃபுட்பால் லீக்லேருந்து கான்ட்ராக்ட் பேசி எக்ஸிட் ஆகிட்டான். ஆனால் ஸ்போர்ட்ஸ் அங்கே பெருசு.
ம்.
ரொனால்டோ அங்கே தான் விளையாடிருக்கான், கிறிஸ்டியன் ரொனால்டோ.
ம்.
என்டர்டெயின்மெண்ட் பெருசாக ஆக்க பார்க்குறான்.
ஓகே.
சரியா?
ஆ.
இங்கே ஒரு ரிசார்ட்லாம் கட்டின்னு இருக்கான். இப்போ நிறைய பெரிய பெரிய ஹோட்டல்லாம் வந்திருக்கு.
இந்த புர்ஜ் மாரியாவா சார்?
இன்ஸ்டாகிராம் ஆமாம், புர்ஜ் கலீஃபா மாரி இங்கெல்லாம் ஐலண்ட் கட்டியிருக்கான். மேன்மேட் ஐலண்ட்லாம் கட்டி பியூட்டிஃபுல் ஹோட்டல்ஸ் கட்டியிருக்கான்.
ம்.
சவுதியில் வந்து ஆல்கோஹாலே கிடையாது, சரக்கு.
ஆல்கஹால் கிடையாதா?
ஆமாம், சரக்கே கிடையாது.
அப்புறம் என்ன சார் அங்க என்டர்டெயின்மென்ட் பண்ணுவாங்க?
முஸ்லீம் ஊரில் மெக்கா ஹஜ் மதீனா, மெக்கா ஹஜ் மதீனா இங்கே தான் இருக்குது.
ஓ! ஓ!
சரியா?
ஆ, ஆ, ஆ.
இப்போ என்ன சொல்கிற முதுவா, இங்கே ஒரு எக்கனாமிக் ஜோன் போட்டு அந்த எக்கனாமிக் ஜோனில் மாத்திரம் வெள்ளைக்காரனுக்காக நாங்கள் எல்லாம் தயார் பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ஆ. <laughs> அ.
ஏன்னா பணம். ஆனால் அதில் எல்லாத்துக்கும் அதனால தான் யூஎஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
சரியா? யூஎஸ் கம்பெனிலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்ஃப்ளூயன்ஸ் வரணும்ல. ஸோ அவருக்கு இந்த பிளானுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா டொனால்ட் ட்ரம்ப்பு, ஹவுஸ் செனட் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு, பணம் கொடுத்து பணம் கொடுத்து.
ம், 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 ம்.
ஆனால் இதில் எல்லாத்தையும் இப்போ பெரிய குழப்பம் ஒன்று வந்திருக்கு. இதெல்லாம் செஞ்சுருந்தார்ல இந்த பக்கம்.
ம்.
மீன்வைல் சவுதிக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா?
அது தெரியலையே! அது பார்க்கலையே!
அதை நீ பார்க்கல, இது பழைய நியூஸ் ஆயிடுச்சு.
<laughs> ஓகே.
இப்போ புது நியூஸ் என்னென்னா, சவுதியிலே வந்து உனக்கு வந்து இந்த ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ.
பெரிய டெபாசிட் இருக்குது.
அப்புட்ன்னா சார்? அப்புட்ன்னா?
உன்னோட கார் பேட்டரி இருக்குல்ல, அதில் தேவைப்பட கெமிக்கல்ஸ் இருக்குல்ல, அந்த கெ ஆமாம், அதெல்லாம் அங்கே அங்கே ஓர்ஸ் இருக்குது.
ஆமா. அந்த லித்தியம் அயன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆ. சரிதான்.
Three trillion dollars worth of ores கண்டுபிடிச்சாங்க. Two three two three trillion dollars worth of அந்த இவி பேட்டரி ஓர்ஸ்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓ! okay, okay. Ah. ம்.
ஸோ இப்போ ஆயில் டாஃப் ஆயிடுச்சுன்னா உடனே இந்த மைனிங் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம்.
இந்த மைனிங் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா பயங்கர பணம் வர போகிறது.
அது வரைக்கும் பண்ண மாட்டாங்க. ஆ.
சரியா?
ம்.
எல்லா பேட்டரி ஃபேக்ட்ரியும் அவன் சவுதியிலே கட் கட்டிடலாம்.
ம்.
நீ டெஸ்லாலாம் அவன் அவன் பேட்டரி ஃபேக்ட்ரி அங்கேயே போட்டுருவான்.
செஸ் பண்ணுவாங்க. ஆ.
உன்னோட பிஒய்டி எல்லாரும் சவுதியிலே பேட்டரி ஃபேக்ட்ரி போட்டுருவான்.
ம்.
ஏன்னா அங்கே தான் ரா மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது,
நம்ம ஜேஎல்ஆர் இங்கேருந்து வந்துர மாட்டாங்களா கிட்ட?
வந்துடுவான்.
<laughs>
சரியா? இல்லை இன்னொன்று ஜோக் என்னென்னா, இங்கே தான் ஆஃப்ரிக்கா இருக்குல்ல, இந்த ரெட் சீ தாண்டினா ஆஃப்ரிக்கா.
அ. ம்.
இந்த பக்கம் ஆஃப்ரிக்காவில் தான் வந்து நிறைய இந்த பேட்டரிக்கு தேவைப்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்குது.
ம்.
அங்கெல்லாம் சவுதி வந்து ஃபுல் லேண்டெல்லாம் ஃபுல்லாக வாங்கிட்டான். சரி, மில்லியன்ஸ் ஆஃப் ஏக்கர்ஸ். ஏன்னா இதெல்லாம் போர் கண்ட்ரியில் பணம் தேவை அவாக்கு கவர்மெண்ட்டுக்கு.
ஆமா, ஆமா.
ஸோ அவெல்லாம் லீஸ் லீஸ் லீஸாக கொடுத்துருக்காங்க, hundred year lease, two hundred year lease.
ம். ம். <laughs>
So இந்த பக்கம்லாம் நல்லா வாங்கிட்டான்.
ம்.
இங்கெல்லாம் கெமிக்கல்ஸு. இங்கே அவன் இக்கானமியே வந்து இப்போது ஆயில்லேருந்து கெமிக்கல்ஸ்லாம் மாறிடும்.
ம்.
ஸோ இந்த டெவலப்மெண்ட் நீ பார்க்கறது வந்து கொஷின் மார்க்.
ம்.
அவன் ஆக்சுவலாக பண்ணுவானான்னு இப்போ தேவையில்லை அவனுக்கு.
ம், ம். பட் ஆனா சோர்ஸ் இருக்கு.
சோர்ஸ் இருக்குது, தேவைப்பட்டால் அவன் லெவரேஜ் பண்ணலாம்.
ம்.
இல்லாட்டா திருப்பி ஹார்ட் லைன் ஆகிட்டு திருப்பி கதை மூடிட்டு நாங்கள் பண்ணதை நாங்கள் பண்ணிக்கணும்னு சொல்லலாம். யூஎஸில் என்ன ப்ராப்ளம்னா, யூஎஸ்க்கு வந்து இப்போ பணம் தேவை. எல்லா யூஎஸ் பிஸ்னஸும் இப்போ சிக்காக இருக்குது.
ம்.
ஈலான் மஸ்கே வந்து சவுதி தான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி டெஸ்லா பண்ணாங்க.
ஆமா.
ஸோ நிறைய ஜிகிரி தோஸ்து நல்ல ஒரு சண்டை போட்டது.
ஆமா சார். ஆ.
அப்புறம் ஏய் நான் சவுதிக்காரன், நான் திருப்பி அப்படி ஆகிட்டாரு. அவங்க வந்து வருஷக்கணத்துக்கு முன்னாடியே, ட்ரம்ப் வரதுக்கு முன்னாடியே அவங்க வந்து யூஎஸில் வந்து ரோடு, சரியா, யூஎஸில் வந்து டோல்ஸ்ன்னு இருக்குது.
ம்.
நம்ம ரோடெலாம் போகிறோம்.
நம்ம ஊர் டோல் இருக்கே. ஆ.
ஆமாம், ஸோ அந்த மாரி டோல்ஸ்லாம் அவங்க நிறைய வாங்கியிருக்காங்க. போர்ட், சரியா, யூஎஸ்ல எல்லாமே for sale.
சார் அது எப்படி சார் அவங்க வாங்க முடியும்? Government. <laughs>
U S government is for sale. புரியுதா?
ஆ.
வேறு விதம் அங்கே. அதான் கேபிட்டல் எக்கானமி.
Okay sir.
போர்ட்லாம் இருக்குல்ல, நம்ம பாம்பே போர்ட்டு, சென்னை போர்ட்லாம், அதுமாரி பெரிய பெரிய போர்ட்டே அவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க.
ஆ. சவுதி வாங்கிட்டாங்க.
ம் ஸோ அது என்னன்னா, நீ போர்ட் யூஸ் பண்ணுறதுக்கு நீ வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனி கிட்ட பணம் கொடுக்குற நீ நினச்சினுக்கு, அது ஆக்சுவலாக வந்து ஒரு சவுதி ஓன் கம்பெனி. அவன் நீ பணம் கொடுக்கும்போது money goes back to Saudi.
Saudi.
So அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே வச்சுருக்காங்க. பட் இந்த வீடியோவில் வந்து ஒரு கிளாண்டஸ்டைன் ஏதோ லைக் சவுதி வாண்ட்ஸ் அமெரிக்கா, He's not interested in America.
ம் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. ம்.
சரி, அவனுக்கு அமெரிக்கா, அவனுக்கு பணம் தேவை. இங்கே பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் வாங்கிட்டு இருக்கான். அது எல்லா பிஸ்னஸ் மேனும் செய்யுது.
ம்.
இந்தியாவிலே நம்ம செய்கிறாங்க. அதனால தான் நம்ம மக்கள் எப்பயும் ஜோக் போட்டு மீம்ஸ் போட்டுட்டு இருப்போம்.
புரியுது. ம்.
மோடிஜியை பற்றி ஜோக் பண்ணுவோம், இல்லை ராகுல் காந்தி பற்றி ஜோக் பண்ணுவோம்.
ம். ம்.
Politicians and business people are always because influence.
business people. ம்.
But இந்த சவுதி ஏரியா வந்து it's going to be something to watch in the next few years. நீ சொன்னதை ஒத்துக்கிறேன். There are going to be opportunities for to invest in companies which are related to this. As a long term investor, நீ வந்து சவுதி மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிறது நல்லது. நாட் ஃபார் பயம் அப்படின்னு இல்லை.
அதுக்கு தான். ம். ம்.
Because இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் டிஸ்கவர் பண்ணதுனால இதுமாரி mining mining companies, American mining companies will come and set up shop here.
ம். ம். Okay. Ah.
சரியா? European mining companies will come and set up shop here.
ம்.
அவங்களாம் வந்து பிஸ்னஸ் செட்டப் பண்ணுவாங்க. பேட்டரி கம்பெனிஸ்லாம் வந்து பேட்டரி பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஸோ அந்தமாரி கம்பெனிங்கெல்லாம் நீ ஒரு கண்ணு வச்சுக்கிறது, இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ம்.
கட்டாயம் நடக்குமா தெரியாது, சரியா? இது யார் தலையில் இதுன்னு யாருக்கு தான் தெரியும், சரியா?
ம். ம். ஓகே. ஆ. ம்.
ஆனால் நீ சொன்னதை ஒத்துக்கிறேன். இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்குது. இப்போ சவுதி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போய் ஷேர் வாங்குறது நான் வாங்காத, சரியா? அந்த ஊர் வந்து இன்னும் கண்ட்ரோல் பை the king.
Prince. ஆ.
ஆமாம், இன்னைக்கு ஆஃப் பண்ணுவான், நாளைக்கு ஆன் பண்ணுவான்.
<laughs> ஓகே.
அது நீ சொல்ல முடியாது.
ஆ.
அங்கே லாஸ்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் சொல்ல தான் சட்டம்.
ம்.
ஸோ அந்தமாரி ஊரில் நீ பிஸ்னஸ் செய்ய முடியாது.
Okay sir.
So நீ எப்படி நீ இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா, ஒரு அமெரிக்கன் கம்பெனி இங்கே பெரிய கம்பெனி இங்கே இன்வெஸ்ட் பண்ணி இங்கே பண்ணுறாங்கன்னா அந்த அமெரிக்கன் கம்பெனியை நீ ட்ராக் பண்ணலாம்.
ம். ம். ஓ! அந்த அமெரிக்கன் கம்பெனி நீங்க சொன்ன மாரி இந்த ஆயில் கம்பெனியோ, கெமிக்கல் கம்பெனியோ வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா, அப்படி வந்துடலாம் உள்ள.
கரெக்ட் கரெக்ட். ஸோ இதெல்லாம் நடக்குது. அதனால தான் யூஎஸ் வந்து இந்த இஸ்ரேலி வாரை சீக்கிரம் முடிக்க பார்க்குறாங்க. ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. பெஞ்சமின் நெட்டன்யாகு கிட்ட சொல்லிட்டான், உனக்கு என்ன வேணும், இந்த காசா தானே வேணும்.
ம். ம்.
ட்ரம்ப் அசிங்கமாக பேசுறான் பார்த்தேன்னா, நீ அதை பார்த்தியா எப்படி பேசினாரு காசா பற்றி?
அதெல்லாம் பார்க்கல சார்.
இஸ்ரேல் வந்து ரெண்டு வருஷமா அங்கே பாம்பு பண்ணியிருக்கான். அந்த ஊரில் ஒரே இடம் கிடையாது. பாம்பு, ஆமாம், காசால பாம்பு பண்ணி பாம்பு பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஃப்ளாட் ஆயாச்சு.
காசால. ம்.
ஸோ இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, யோ அந்த ஊரில் இப்போ ஒன்றும் இல்லை. ஜார்டன் இங்கே இருக்குது, சரியா?
ம்.
ஜார்டன் இங்கே, ஈஜிப்ட் இங்கே இருக்குது. இந்த ரெண்டு ஜார்டன் ஈஜிப்ட்லேயே வந்து two point five million Palestinians வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க ரெஃப்யூஜிஸாக.
ஓகே. ஆ.
இப்போ இந்த காசாவில் வந்து இன்னும் ஒரு ஒன் பாயிண்ட் டூவோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் தான் இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பங்கு போட்டுக்கோங்க ஈஜிப்டும் ஜார்டனும் பாதி பாதி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, இங்கே காசாலேருந்து எல்லாரையும் வெளில அனுப்பிச்சிடலாம்.
ம். ஓ! இங்க எங்க இருக்கிறவங்க இங்க நீங்க பங்காயிக்கிங்க, அங்க பங்காயிக்கிங்க.
ஆமாம் ஆமாம், காசா விட்டு வெளில, ஏன் காசாவில் இப்போ ஒன்றும் இல்லை, நாங்கள் பாம்பு பண்ணி எல்லாத்தையும் கெடுத்தாச்சு.
காசா விட்டு வெளிய வந்துருங்க.
அங்கே போய் கட்டுறதுக்கு பதிலா உங்கள் ஊர்லேயே நாங்கள் பணம் போட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண அங்கே உங்கள் ஊர்லேயே கட்டித்தரோம், நீங்கள் வச்சுக்கோங்க அவங்கள அப்படி பேசின்னு இருக்காரு.
ம். சரி. ஆ.
இஸ்ரேல் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த முழு காசா ஸ்ட்ரிப் வந்து இஸ்ரேலுக்கு வந்துடும்,
<laughs> ஓகே சார். ஆ புரிஞ்சுச்சு.
சரியா?
ஆ.
இதில் நடுவில் சவுதி வந்து குவைட்டாக இருக்காங்க. இதில் என்ன ஆகும்னு எல்லாரும் உட்காந்து பார்க்குறாங்க. ஏன்னா இதில் என்ன ஈக்குவேஷன் எல்லாரும் பார்க்குறாங்கன்னா, இங்கே இருக்க மிடில் ஈஸ்டில் இருக்க மக்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த மக்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம். சரி சார். அவங்களால என்ன பண்ண முடியும்? இவங்களே தான் அடிச்சுன்னு போயிடுறாங்க டாப்பு.
ஆயிருக்கு. நீ இது ஹிஸ்ட்ரி படிக்கல.
நான் எங்க படிச்சேன்?
அதான் ஈரானில் தான் ஆச்சு.
ம்.
ஷா ஆஃப் ஈரான்னு ஒருத்தர் இருந்தார், ராஜா இருந்தாருங்க ஷா.
ம். ஷா.
ஆமாம், அவர் வந்து அமெரிக்காவுக்கு குஜாவாக இருந்தார்.
ம்.
இதுமாரிலாம் செஞ்சிருந்தார்.
ஆ.
அமெரிக்கா குதியும் போது குதிச்சாரு, அமெரிக்கா ஓடுன்னு சொல்ல இது வெஸ்டர்ன் மீடியாவில் காமிப்பாங்க சரியா.
ஆ. ம்.
ஏதோ ஈரான்ல வந்து பயங்கர ஃப்ரீடம் இருந்தது நைன்டீன் செவன்ட்டீஸில் வந்து விமென்லாம் வந்து ஸ்கர்ட்ஸ் போட்டுன்னு போனாங்க, பெக்கினிஸ் போட்டுன்னு பீச்சில் இருந்தாங்க.
ம். ம். நைன்டீன் செவன்டீஸ். ம். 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 ம்.
உப்பு எப்படி ஆயிடுத்து பாருங்க. ஏன் ஆச்சு? அமெரிக்கா வந்து ஈரானில் தேவையில்லாமல் போய் தலையிட்டாங்க. தலையிட்டு ஈரான் ஒரு ஷார் அதில் டீல்ஸ் பண்ணிட்டு ஏதோ பண்ணியிருந்தாரு. பப்ளிக் வந்து பிடிக்கல.
ஈரான் மக்கள் பிடிக்கல.
ஆமாம், ஏன்னா அவங்க பண வசதியெல்லாம் இல்லாமல் அவர் எல்லாத்தையும் அவர் சாப்பிட்டு இருந்தார்.
ம். ம். Okay, okay. ஆ.
இதே ஆப்கானிஸ்தானையும் ஆச்சு.
இப்போ ரீசென்ட்டா ஆச்சா அந்த மாரியா? இல்ல முன்னாடியேவா? Okay, okay.
நீ படிக்கணும் ஹிஸ்ட்ரியை சரியா.
<laughs> நாங்கலாம் இந்த தாலிபான்லாம் உள்ள வந்தாங்கல்ல, இந்த டைம்ல தானே வந்தோம்.
இது வந்து இது வந்து வே பேக் நைன்டீன் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேருந்து நைன்டீன் ஹண்ட்ரட்ஸில் இந்த வெள்ளைக்காரங்க பண்ண கூத்து இது.
ம். ஓகே. ஆ.
நம்ம இந்தியாவில் வந்து பண்ணாங்க, பிரிட்டிஷ் பண்ணாங்க.
ஆமா சார். ம்.
இதேமாரி அமெரிக்கா வந்து பிரிட்டனோட இண்டிபெண்டன்ஸ் வாங்கிட்டு அவங்க வேற பண்ணாங்க, பிலிப்பீன்ஸில் பண்ணாங்க.
ம்.
America is not innocent. America எப்பயும் சொல்லுவாங்க நாங்கள் ஒன்றும் பண்ணாத மாதிரி பேசுவாங்க.
ம்.
அவங்களும் நிறையா பண்ணியிருக்காங்க. பிலிப்பீன்ஸ் என்ற ஊரை வந்து ஸ்பெயினோட விலைக்கே வாங்கினாங்க.
ஓ!
அலாஸ்கா இது வேணா ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினாங்க.
புரியுது. ஆ.
அதனால தான் இப்போ ட்ரம்ப் வந்து கிரீன்லாண்டை பேசினுக்காரு.
ஓ! ஆ right, right, right sir.
ஏன் கிரீன்லாண்ட் பார்க்குறாரு?
அங்க இருக்க அந்த இதுவா இருக்குமா சார்? அது அது என்னது அது ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா, பனி பிரதேசமா இருக்கு. அதனால எதனா ஒண்ணுமே இல்லையே!
என்ன இருக்கு அங்கே?
பனி பிரதேசம் தானே?
பூமி அடியில் இருக்கு.
அப்படியோ?
அங்கேயும் வந்து இந்த ஹெவி மெட்டல்ஸ் இருக்கு, Big deposits இருக்கு.
Okay, okay.
இது வந்து பில்கேட்ஸ் பில்கேட்ஸ் வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு கம்பெனிக்கு, மைனிங் கம்பெனிக்கு, எக்ஸ்ப்ளோரேஷன் கம்பெனிக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு.
இதெல்லாம் யார் சார் கண்டுபுடிச்சு குடுக்குறா அவங்களுக்கு? ம்.
அந்த கம்பெனி போய் கிரீன்லேண்டில் போயிட்டு பர்மிஷன் வாங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, இங்கே கெமிக்கல்ஸ் இருக்குது, trillions and dollars of chemicals இங்கே இருக்குது, நம்ம தோ தோண்ட விட்டா நம்ம எடுத்துடலாம் வெளில இருந்து.
ம். ம். எடுத்துடலாம். ஆ.
ஆமாம், ஆனால் கிரீன்லேண்ட் வந்து டென்மார்க் வருது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் இம்பார்ட்டண்ட்டு, கிளைமேட் சேஞ்ச் இம்பார்ட்டன்ட்டு யூரோப்பில் சொல்கிறாங்க.
ஓகே. ஆ. ம்.
இந்தமாரி இதெல்லாம் நாஸ்தி பண்ண முடியாது, இது எங்களோட ஆமாம் ஆமாம் சொத்து, இது க்ளீனாக வச்சுக்கணும், இந்த இங்கே நாங்கள் பர்மிஷன்லாம் தரமாட்டோம்.
ம், ம். சொத்து மாரி. ம். பர்மிஷன் தர மாட்டோம்.
ஆமாம், எண்ணெய்லாம் இருக்குது தெரியும் எங்களுக்கு, ஆனால் நாங்கள் பர்மிஷன் தரமாட்டோம், இது அப்படியே வச்சுக்கணும், ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு சேவ் பண்ண, பிளானட்டை சேவ் பண்ணுது.
ஆ. ம். ம். ம்.
அமெரிக்கா என்ன சொல், பில் கேட்ஸ் என்ன பிஸ்னஸ் ஃபர்ஸ்ட். ஸோ ட்ரம்ப் கிட்ட அவன் காதில் ஊதி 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 போன இதுலேயே ஊதினாங்க சரியா.
அத ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ட் ஆகும்போது.
ஃபஸ்ட்டு ஆமாம் ஃபஸ்ட்டு டேர்ம்லேயே அது டூ லேட் ஆகிடுது, அதுக்குள்ளே அவர் வெளில போயிட்டாரு.
ஆ. ஆ. ஓகே. ஆ.
இப்போ திருப்பி உள்ள வந்துருக்காரு. ஆனால் இந்த வாட்டி சீக்கிரமாகவே ஊதிருக்காங்க.
ஊதிர்றாங்க. ஆ.
அதனால தான் இப்போ சொல்கிறாரு, I want you tell me how much அப்படிங்கிறாரு.
ம். ம். இப்போ வந்து அமெரிக்காவே வந்து ஒரு பிசினஸ்ல வந்து மூழ்கிட்டாங்க. இதுவா, அதுவா, அதுவா, அதுவா.
All things happen, everything happens for business and money.
ஏன் சார் அவங்களாம் ஒரு லெவலுக்கு மேல சம்பாதிச்சிட்டாங்களே. வேற மாரி எக்ஸ்பேண்ட் ஆகலாம்ல. இது என்ன natural?
The same thing with the Palestinian issue. Israel can solve it very easily, but they don't want to solve it. ஒன்றுமே இல்லை, அந்த மக்களுக்கு வந்து ப்ராப்பர் எஜுகேஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியா வசதி கொடுத்து அவங்களுக்கு வேலையை கொடுத்தா இவன் வந்து சண்டை போட போகிறான்.
ம். ம்.
நல்லா இருக்குது உன் ஊர், ரோடெலாம் நல்லா இருக்குது, உன் பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, நிம்மதியாக இருக்காங்க, நீ எதுக்கு சண்டை போடுவ?
ம்.
ஆமா, நிம்மதியா இருக்கும்போது நான் ஏன் சண்டை போட போறேன்? நிம்மதி இல்ல தானே.
அதுக்கு வந்து பணம் செலவாகும். அது செலவு பண்ணால் அப்புறம் இன்னொன்று ரீசன் என்னென்னா, இவங்கெல்லாம் இந்த பாலஸ்தீனியன்ஸ் இஸ்ரேலுக்குள்ளே வந்து வேலை செஞ்சாங்கன்னா சீப்பாக வேலை செய்வாங்க.
ஆமா, அது வேற இல்ல.
இல்லை இப்போ யூஎஸ் எல்லாரையும் பிளேனில் போட்டு அனுப்பிச்சிருக்கானே.
<laughs> போ போ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
ஆமாம், இப்போ என்ன கேட்குறாங்கன்னா கலிஃபோர்னியாவில் அந்த முழு ஏரியா கலிஃபோர்னியா எல்லையில் எரிஞ்சு போச்சுல்ல, அது இப்போல்லாம் புதுசாக கட்டணும்.
<laughs> அ. ஆ. அந்த இது தானே சார் ஹாலிவுட்ல இருந்துச்சு அதானே? ஆ.
ஆமாம், அங்கே வீடெல்லாம் எரிஞ்சு போச்சு.
ஆ.
அவங்களுக்கும் இப்போ லேபர் தேவை, வீடு கட்டுறதுக்கு மேன் ஃபோர்ஸ் தேவை.
ம். மேன்ஃபோர்ஸ். ம்.
இவர் எல்லாரையும் பிளேனில் போட்டு அனுப்பிச்சுருக்காரு.
ம்.
யார் கட்ட போகிறாங்க ட்ரம்ப்னு கேட்குறது. ட்ரம்ப் சொல்ல நீங்கள் கட்டுங்க.
அவங்க எப்படி கட்டுவாங்க?
அவனா சுற்றிய வாழ்க்கையில் பார்த்தது கிடையாது.
அதான் பார்த்தது இல்லையே.
ஆமாம், ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வெளியூர்காரங்க வந்து வேலையை பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு சுத்தியை கொடுத்தா அதை வச்சு what do I do அப்படின்னு கேட்குறான். சரி, நான் ரொம்ப எக்ஸாஜுரேட்டடாக பேசுகிறேன் ஜோக்கு புரியறதுக்காக, நிலைமை புரியறதுக்காக.
புரியுது, புரியுது. புரியுது, புரியுது. <laughs>
ஆனால் அவ்வளோ சிம்பிள் இல்லை, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட்.
ம்.
பட் நீ எல்லாரையும், ஏன்னா இப்போ அமெரிக்காவில் வந்து சீப் லேபருக்கு எல்லாரும் யூஸ்ட் ஆயிட்டாங்க. நீ ஒரு டிரைவர் வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு டிரைவருக்கு நீ தமிழ் டிரைவர் கொடுக்காம ஒரு பிஆர்இ டிரைவருக்கு வந்து நீ பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுக்கணும்.
ம்.
நீயே வந்து குவைட்டாக எப்படி எப்படி அந்த பக்கம் பேசி பிஆர்இ டிரைவர் எடுத்து பண்ணி அதே யூஎஸ்ல நடந்துட்டு இருக்கு வருஷம் வருஷமா.
ஆமா. ம், ம், ம்.
அதுமாதிரி நடந்து நடந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக நிறைய லோக்கல் அமெரிக்கன்ஸ்க்கு வந்து ஒரு சில வேலைங்களை பண்ண தெரியாது இப்போ.
ஓகே. அதாவது ஸ்கில் பேஸ்ட் இல்லாம லேபர் பேஸ்ட்லாம்.
ஆமாம், ஸோ அது தெரியாமல் போயிடுது இப்போ. இப்போ திடீர்னு எல்லாம் தெரிஞ்சவன் வேலை தெரிஞ்சவனால நீ வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்னா யார் செய்வாங்க அந்த வேலையை?
ம். எப்படி ரீஸ்ட்ரக்சர் பண்ணுவாங்க?
அதான் எல்லாரும் கேட்குறாங்க ட்ரம்ப்.
ம்.
சரி நீ சொல்கிறது செய்யட்டும், உனக்கா ஃபோட்டோ ஆப்புக்கு எல்லாரையும் அப்படியே எப்படி போட்டு பிளேனில் போட்டு மிலிட்ரி பிளேனில் போட்டு எல்லாரையும் ஹேண்ட் கப்ஸ் போட்டு அனுப்பிச்சிட்டோம், ரைட்.
ம். ம். ம்.
இப்போ சொல்லுங்கள் தாத்தா, யார் செய்ய போகிறாங்க?
யார் செய்ய போறாங்கன்னு தெரியலையே இது.
அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்களாம் ஃப்ரீயாக வந்து இங்கே செய்யுங்க அப்படின்னு நம்ம உலகம் இருக்கிற உலகமாக போய்
<laughs> புரியுது சார்.
சரியா. ஆனால் தான் அவர் பெஸ்ட்டு வந்து அவர் எல்லாருக்கும் என்ன கன்ஃபியூஷன்னா, அவர் இந்த டேவாஸ் போனார்.
ஆ. ம்.
டேவாஸில் போய் என்ன வளரி இருக்குன்னா, ஸ்டேஜ் மேலே நம்ம தாத்தா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எல்லாரும் யூஎஸ் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க, யூஎஸ்ஐ நீங்கள் ஹர்ட் பண்ணுறீங்க, அது ஒன்று தான் எல்லாருக்கும் புரியலை.
ம். ம்.
என்னங்க நீங்கள் தான் தாதா நினச்சிப்பாரு, நீ வந்து தாதாக்கு வேலை செஞ்சுட்டு இருக்க, திடீர்னு நாளைக்கு ஒரு நாளைக்கு தாதா எழுந்துக்கிறாரு, நம்மளும் ஆ தாதா எழுந்துட்டாரு போய் நிற்கிறோம் தாதா முன்னாடி.
ம். ஆ. ம். ஆ.
அவர் உடனே சொல்கிறாரு, நீங்கள் தான் என்னால் என்ன ஹர்ட் பண்ணுறீங்க. என்ன தாதா என்ன சொல்கிறீங்க?
புரியாதே நமக்கு.
ஆமாம், அவரே அந்த சினிமாவில் ஆமாம் அதான் அப்படியே குழம்பு குழம்பி பார்ப்பாங்கல்ல,
என்னப்பா சொல்றீங்க? இந்த டிஆர் பாப்பாங்களே.
என்ன தாதா சொல்றாரு, நீ தான் என்கிட்ட எல்லாத்தையும் திடீர்னு பண்ண, நீ தான் என்ன சாவடிக்கிற.
<laughs> புரியுது, புரியுது சார். ஆ.
உடனே தாதா சொல்றாரு, போட்டு சாவ, சாவடிங்க. அதான் யூரோப்ல நடந்துட்டு இருக்கு போ. என்ன நம்ம யூஎஸ்ஏ கெடுத்துட்டோமா? அவன் கேட்கறதான் நம்ம செஞ்சு தானே இருக்கும். வேர்ல்ட் வார் டூல இருந்து அவன் நில்லுன்னா நாங்க நிக்கிறோம், உட்காரோம், நாங்க உட்காடுறோம்.
உட்காருனா உட்கார்றோம்.
இப்ப என்னன்னா நம்ம அவனை திருடிட்டோமா எப்படி?
புரியுது சார்.
ஸோ அந்த மாரி காமெடி நடந்துருக்கு.
ம்.
இது வந்து இன்னும் ஒரு நாலு வருஷம் நடக்கும்.
இது இல்லாம
அவர் இருக்கிறதுல நாலு வருஷம் ட்ரம்ப் உட்காந்துருக்க போகிறது.
அது வேற இல்ல.
ஸோ ஆமாம், இதுமாரி நடந்துகிட்டே இருக்கும். என்ஜாய் பண்ணு. நம்ம மார்க்கெட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இன்வெஸ்ட் பண்ணு.
சரி, இப்போ நான் நம்ம மார்க்கெட் கேட்கவே வரல. இது வந்து ஒரு பொதுநல கொஸ்டின் எடுத்துன்னு வந்தேன். இது என்னன்னா, நீங்க சொன்னது ஓகே, இதை நீங்க எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ நம்மள ஜென்சிக்கெலாம் வந்து இது பெரிய விஷயமா இருக்காது. பட் ஃபியூச்சர்ல ம்
ஜென்சிக்கு நான் என்ன அட்வைஸ் கொடுப்பேன்னா, இப்போதைக்கு இந்தியா விட்டு வெளியூரில் போய் வேலை செய்யணும்னு அலையாது, சரியா?
ம்
என் ஜென்ரேஷன்னா எல்லோரும் நான் யூஸ் பண்ணும் யூஸ் பண்ணும் யூஸ் பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க.
ம்
அப்படி யோசிக்காமல் இந்தியாவில் என்ன செய்யலான்னு கொஞ்சம் யோசிங்க.
ம் ம்
வெளியூர் போய் தான் ஆகணும்னா ஜப்பான் அதுமாரி எங்கேயாவது பாருங்க, சரியா? இந்த பக்கமாக பாருங்க, அங்கே தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஜாப்பனீஸ் கற்றுக்கோங்க, ஜப்பானில் போய் வேலை செய்யறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பாருங்கள்.
ம்
ஏன்னா ஜெர்மனியே இப்போ ஊற்றிக்கிச்சு.
ஓகே, ஜெர்மனி போகக்கூடாது.
ஆமாம், ஒரு வருஷம் முன்னாடி நம்ம ஜப் ஜெர்மனியும் போ போகலாம் அப்படின்னு பேசியிருந்தோம்.
ம்
ஒரு ஜெர்மனி இருக்க நிலைமையை பார்த்தா அங்கேயும் போக முடியாத மாதிரி ஆயிடுச்சு.
ம் சரி, இப்போ ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி வச்சுக்கலாமே. அவங்க வந்து ஜப்பான் ஜாப்பனீஸ் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
ஆமாம், இப்போ நான் நான்லாம் காலேஜ் படிக்கும்போது காலேஜ் டிகிரிக்கு ஒரு வேல்யூ இருந்தது, சரியா?
இப்போ இந்த அமெரிக்கா ம்
அது ஒரு ப்ரொஃபஷன். அதே இப்போ மாறியாச்சு. இப்போ நீ வந்து நீ காலேஜ் ஒன்று படிச்சுக்கலாம், நீ ஒன்று வேலை செஞ்சுருக்கலாம்.
ம்
ஆனால் இப்போ ஏஐனால உலகம் ஃபாஸ்ட்டாக மாறின்னு இருக்கு. ஸோ நீ அது மாதிரி நீயும் கற்றுன்னு கற்றுன்னு மாறுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ஸ்கில்ஸ் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், நீ அப்கிரேட் ஆகிட்டே இருக்கணும், இல்லாட்டா நீ சங்கு தான். இப்போ வேறு அடி வாங்கினாங்களே நம்ம டீப் சீக் வந்ததில்,
ஆமாம் சார், அது என்னன்னு தெரியல, அதை வேற பார்க்கணும். நான் நியூஸ் பார்த்துருக்கேன்.
அது இன்னொரு நாளைக்கு பேசலாம். ஏன்னா இதே நம்ம இவ்வளோ நேரம் பேசி அரைச்சிட்டோம்.
அதிகம்
இதுக்கு மேலே அப்புறம் நம்ம மக்கள் ஆஃப் பண்ணிட்டு ரொம்ப தான் பாவம்.
போதும் போதும் போதும், இதே எங்களுக்கு புரியல.
ஆமாம் தானா, ஒரு கேள்வியோட ஓடு, சரியா? இப்போ சவுதி அரேபியா யூஎஸ்ஆர் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் உனக்கு.
சரி சார். ஆ ம் புரிஞ்சிச்சு.
End of the day it's all about money, சரியா? உனக்கு எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா சவுதி அரேபியா வேணாலும் கண்ணு வச்சுக்கோ, ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் வரும், வரும்போது பாய்க்கலாம்.
கண்ணு வச்சு. ம் அப்போ நீங்கள் தான் சொல்லி தரணும்.
நான் நான் இருந்தேன்னா டெஃபினட்டாக சொல்லித்தரேன்.
ஏன்னா இந்த சரி சார், அப்போ அதுக்குள்ளேயே நடந்துரும் இந்த சுச்சுவேஷன்.
அப்புறம் தானா ஒரு பெரிய ஆளு அவரே தனியாக போயிருப்பாரு.
சார் சார் இல்லை இல்லை
சுவாமி தன தயானந்தா தந்தா அப்படின்னு ஆயிருப்பார் அவர். பிளெஸ் you invest அப்படின்னு சொல்லுவார் தனா.
அப்படிலாம் இல்லை சார், எல்லாம் கற்றுக்கிறது தானே.
நல்லதுதான்டா, தப்பு கிடையாது. நீ கற்று கற்றுக்க நீயும் தனியாக நிற்கிறது நல்லது தான். எனக்கு பெருமையாக இருக்குது, நான் சந்தோஷப்படுறேன்.
சரி சார், சரி சார், கற்றுக்கிறேன். சரி சார், கற்றுக்கிறேன்.
எங்கள் அண்ணன் கூட எப்பயும் சொல்லியிருந்தேன் நான், சரியா? எனிவே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. கொஞ்ச நேரம் எங்கேயோ நாங்கள் இங்கே எங்கேயோ போயிட்டு திருப்பி வந்திருக்கோம், வந்து சேர்ந்துட்டோம். அப்படியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வாரம் திருப்பி வரோம் வேறு ஏதாவது டாபிக் பேசுறதுக்கு.
ம் அதுக்குள்ளே டீப் சேக்லாம் வேணாம், நம்ம திருப்பி லெசன்ஸ் ஆரம்பிச்சிடலாம், கவலைப்படாதீங்க.
கரெக்ட்.
ஏன்னா லெசன்ஸ் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு திருப்பி சர்ப்ரைசஸ்லாம் இருக்குது. அதனால திருப்பி லெசன்ஸ் பிரேக் ஆச்சுன்னா திருப்பி திட்டுவீங்க.
ஸோ லெசன்ஸ்க்கே போயிடலாம். Thank you for வாட்சிங் the video.
Thank you.
Bye.
Okay, bye.